மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மீன ராசினாவே எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே சரிங்க, அதில் நிதானமாக செயல்பட்டு நினச்சதை சாதிக்கக்கூடியவங்க. குறிப்பாக அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. மற்றவங்களை பேச விட்டு அவங்களுடைய மனசில் என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் மிக்கவங்க. தெளிவான சிந்தனையும் புத்தி சாதுரியமும் கொண்டவங்க. இதனால மேக்சிமம் இவங்க நினச்சது காலதாமதம் ஆனாலும் அதை அடைஞ்சிருவாங்க. தன்னோட குறிக்கோளை அடையிற வரைக்கும் உண்மையை மட்டுமே தூக்கி சுமந்துட்டு இருப்பாங்க. மீனராசிக்கிட்ட நீங்கள் பழக்க வழக்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உண்மையாக இருந்தால் மட்டும்தாங்க இவங்க கிட்ட நட்பு தொடரும். மீனராசிக்காரங்க ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னாவே அந்த வீட்டில் ஏதாவது ஒரு தப்பு நடந்தது அப்படின்னா முதல்ல இவங்க தான் கண்டுபிடிப்பாங்க. இதனாலேயே வீட்டில் இருக்கவங்க இவங்களை பார்த்து கொஞ்சம் நடுங்கவும் செய்வாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிடுவாங்க. தப்புன்னு தெரிஞ்சால் அதுக்கு ஒரு நாளும் துணை போக மாட்டாங்க. கற்பனை வளம் அதிகமாக இருக்கும். கலை ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நல்லவங்களோ கெட்டவங்களோ எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. முடிஞ்ச அளவுக்கு கெட்டவங்களை தள்ளி வைப்பாங்க, நல்லவங்களை தூக்கி பிடிப்பாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட மீனராசிக்கு இது நாள் வரைக்குமே வாழ்க்கை நிலைங்கிறது வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டமும் கண்ணீருமா தாங்க இருந்துச்சு. மீனம் அப்படின்னாவே தன்னோட அழுகைக்கும் தன்னுடைய தாகத்திற்கும் வெளியே தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மீன் அழுகிறது யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தாங்க மீன ராசிக்காரங்க தங்களோட கஷ்டத்தை வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. பரபரப்பாக இருந்தாலும் தன்னை சார்ந்தவங்களுக்கு செலவு செஞ்சுட்டு தாங்கிட்ட இல்லைங்கிறத கூட வெளிப்படுத்தாமல் போயிடுவாங்க. ஆனால் இவங்களை சுற்றி இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, இவங்களோட கஷ்டத்தை வெளியே காட்டிக்காததுனாலேயே இவங்க ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் இவங்க தனிப்பட்ட முறையில் அழுகவும் செஞ்சுருவாங்க. என்னடா இது, எல்லாருக்கும் நம்ம இப்படி பார்த்து பார்த்து எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், நமக்குன்னு யாருமே இல்லையே, யாருமே நமக்கு வலிக்குதா வலிக்குதையா, சாப்பிட்டோமா சாப்பிடலையா, இருக்கானா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்களே, கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ரொம்பவே வருத்தப்படுவீங்க. ரொம்ப பொறுமைசாலிங்க நீங்கள். இதனாலேயே பல பேர் உங்களோட பொறுமையை சோதனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள்ல இருந்து கண்ணீர் விட்டீங்க, கதறி அழுதாச்சு, நம்முடைய வாழ்க்கை நிலை மாறாதான்னு கூட நினச்சிருப்பீங்க. ஆனால் கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. நம்மெல்லாம் கூட ஒரு இடத்துல சொல்லுவோம், ஏதாவது தப்பு தண்டா நடந்தது அப்படின்னா என்ன கிரகமோ தெரியல, இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தாங்க. அதாவது கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து தாங்க நமக்கு நல்லதும் கெட்டதும். அப்படி பார்க்குறப்போ கிரகங்களினுடைய சேர்க்கையினால் மீன ராசிக்கு உங்களுடைய தலைவிதி 100க்கு 100% மாறப்போகுதுங்க. அதுவும் நல்ல வகையில். அது என்ன ஏதுங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அதாவது சொந்த வீடு, சொந்த வாகனம் வாங்கக்கூடிய யோகம், தொழிலில் வெற்றி, இது எல்லாமே நடக்க போகுதுங்க. கிரகநிலை அப்படின்னு பார்த்தோன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிர பகவான், சுகஸ்தானத்தில் சூரிய பகவான், அவர் கூடவே குரு பகவான், பஞ்சமஸ்தானத்தில் புதன் பகவான், ரணரூண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், அவர் கூடவே கேது பகவான், அயன சயன போகஸ்தானத்தில் சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவான். இப்படி கிரகங்கள் எல்லாருமே வலம் வராங்க. கிரகமாற்றம் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக தாங்க நடக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்க சொல்கிறத கேட்பீங்க, யார் என்ன சொல்கிறாங்களோ அதை எதுவுமே எதிர்த்து பேசாமல் கேட்பீங்க. ஆனால் தனக்கு என்ன சரின்னு படுதோ அதைத்தான் செய்வீங்க. மற்றவங்க சொல்கிறது வந்து 100க்கு 100% கேட்க மாட்டேன்னே சொல்லி முடிக்கலாங்க. கட்டுப்பாடு கண்ணியத்தோடு வாழக்கூடியவங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை வந்துட்டு அதிக அளவு சந்திக்கிறதும் நீங்களாக தான் இருப்பீங்க. நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி புலம்பி ரொம்ப மனசுக்குள்ள வருத்தத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையும் திருப்தி இல்லாமல் இருந்திருக்குங்க. நீங்கள் பரிந்து போய் பேசினாலும் இறங்கி போய் பேசினாலும் சரிங்க, அந்த சூழல் வந்துட்டு உங்களுக்கு பாதகமாகவே இருந்திருக்கும். எல்லா சூழலுமே போராட்டமாகவே இருந்திருக்கக்கூடிய மீன ராசிக்கு இனி மாற்றம் வரப்போகுதுங்க. குறிப்பாக என்ன முயற்சி பண்ணினாலும் சில தடையாகவே இருந்திருக்கும் இல்லையா, இனி அந்த விதமான பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது. குறிப்பாக புதுசாக வண்டி வாகனம் வாங்க போகிறீங்க, வீடு கல்வின்னு எல்லா விதத்துலேயுமே யோகம் வரப்போகுதுங்க. சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் ரீதியான முயற்சிகளில் நல்ல பலன் கொடுக்க போகுதுங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுலேயும் நல்ல முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க. தொழிலில் இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளுமே வந்துட்டு நிவர்த்தியாக போகுதுங்க. லாபத்திலையும் முன்னேற்றத்திலையும் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் மீனராசிக்கு இருக்க போகுதுங்க. அதே மாதிரி மனசோர்வில் இருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் வந்து சாதகமான காலகட்டமாக இருக்கிறதுனால வெளியூருக்கு போவீங்க, வெளிநாட்டுக்கு போவீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி யோகம் இருக்குங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், வேலையில் மாற்றம் வரும், உயர் பதவி பெறுவதற்கான யோகம் இருக்குங்க. உங்களுடைய கடினமான உழைப்புக்கான அங்கீகாரத்தையும் அதற்கேற்ற பலனையும் பெற போறீங்க.
திருமண வாழ்க்கையும் எதிர்பார்த்தபடி அமைய போகுதுங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலமான சிறப்பான பலன்களை அடைய போகிறீங்க. பிடிக்காத வாழ்க்கை அதிலிருந்து வெளியே வந்து நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை அமைச்சிக்க போகிறீங்க. குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான யோகம் இருக்குங்க. இப்போ காதலில் இருக்கவங்க திருமணம் செய்யறதுக்கான யோகம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சரியாக போகுதுங்க. ஆல்ரெடி வந்து ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்துக்காக சிகிச்சை பெற்றுட்டு வந்தீங்க அப்படின்னா அதற்குண்டான பலன்கள் இப்போ கிடைக்க போகுதுங்க. வண்டி வாகனம் மாற்றம் இது எல்லாமே நடக்க போகுது. வீடு மாறக்கூடிய யோகம் இருக்குது. ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நகை நட்டு வாங்கி சொத்து சேர்க்க போகிறீங்க. குழந்தையோட கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. பிள்ளைகளோட கல்விக்கு தகுந்தது போல் சில முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ கவனம் வச்சுக்கோங்க. தேவையான உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாட்டுக்குள்ளே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தூக்கம் இல்லாமல் இருந்து வந்த உங்களுக்கு இனிமேல் நல்ல தூக்கம் வரப்போகுதுங்க. நிம்மதியான வாழ்க்கை நிலை மாறப்போகுது. புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தினால மற்றவங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலைக்கு போக போகிறீங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுதுங்க. சின்ன சின்ன சங்கடங்களும் இப்போ மறைய போகுது. உறவுக்காரர்களுக்கிடையே உங்ககிட்ட இருந்து வந்த மனக்கசப்புகள், மனஸ்தாபங்கள் மறைஞ்சு குடும்ப சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தியை கொடுக்க போகுதுங்க. அதே மாதிரி குடும்ப விவகாரங்கள் மற்றவங்களோட தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அவங்களுடைய தலையீடு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரியே இருந்தாலும் கடைசியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பெருசாக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றம், இடமாற்றம் ஏற்படுங்க. அலுவலகத்தில் உயரதிகாரிகள் கிட்ட பேசுகிறப்ப பொறுமையை கடைப்பிடிங்க. சக ஊழியர்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு வந்து போதுமான ஒத்துழைப்பு கிடைக்காதுங்க. இதனால் பெருசாக இவங்க கிட்ட மெனக்கெட்டு நீங்கள் அப்படி இப்படின்னு உங்களை பற்ற எக்ஸ்ப்ளனேஷனில் பண்ண வேண்டாம். எப்படி பார்த்தாலும் சரி, உங்களுடைய செயல்பாடுகளே உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலனை கொடுக்கும். இதுவே சொந்தமாக செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் அப்படிங்கிறது கூடுதலாகவே கிடைக்குங்க. அதே மாதிரி மறைமுக எதிரிகளாலும் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலக போகுது. வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை வந்துட்டு நிறைய திட்டமிடலுக்கு அற்புதமாக பண்ண போகிறீங்க. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. உறவுக்காரங்க கிட்ட இணக்கமான சூழ்நிலை காணப்பட போகுதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு கொடுப்பாங்க.
இதுவே அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு வந்துட்டுங்க நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செஞ்சு அந்த நாள் முழுக்க முருகப்பெருமானை நோக்கி விரதம் இருந்தீங்க அப்படின்னா நினச்ச காரியங்கள் கை கொடுங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் கால பைரவரோட வழிபாடும், பிரதோஷ நாட்களில் சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதும் உங்களுக்கு இன்னமும் அதிகமான நல்ல பலன்களை கொடுக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு எல்லாமே நல்ல காலம் பிறக்க போகுதுன்னே சொல்லலாங்க. இந்த பதிவில் அது நிச்சயமாக உங்களுக்கு உணர்ந்திருக்குங்க. புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் எந்த ஒரு வேலையுமே நீங்கள் வந்துட்டு செயல்பட்டு எல்லா அந்த மீனராசி இருக்க எல்லா நட்சத்திரமும் ரொம்ப அமோகமாக வாழ போகிறீங்கன்னே சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து பொறுமையாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. நவ கிரகங்கள்லேயே ரொம்ப முக்கியமான ஒருத்தர், பிரகஸ்திபதினு பேர் எடுத்தவர், 4 வேதங்கள் அறிந்தவர், 64 கலைகளை தெரிஞ்சுக்கிட்டவர், தேவர்களின் குரு சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் புரிஞ்சு நவ கிரகங்களில் ஒருத்தர் அப்படிங்கிற முக்கியமான அந்தஸ்தை பெற்றவர் தாங்க. ராஜகிரகம்னு பேர் கொண்டவர். ஒருத்தரோட வாழ்க்கையில் மங்கள காரியங்கள் தங்கு தடை இல்லாமல் நடக்கணும், கல்வியில் சிறந்து விளங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வாழ்க்கை துணை அமையணும், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் யார் தெரியுங்களா? குரு பகவான். அவர் ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. இவ்வளவு விஷயங்கள் கொண்ட இந்த குரு பகவான் அதிபதியாக கொண்டிருந்தா மீன ராசிக்காரர்களோட வாழ்க்கையே ரொம்ப சிறப்பாக இருக்கு இல்லையா? அதுதாங்க இல்லை. இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தான் இருக்கக்கூடிய இடத்த விட அவரோட பார்வைக்கு தாங்க பலம் அதிகம், பலனும் அதிகம். ஸோ அந்த வகையில் தான் மீன ராசிக்கு எப்பயாச்சும் இந்த பாலைவனத்தில் மழை பெய்கிற மாதிரி தாங்க குரு பகவானால் நல்லது நடந்தால் அதுவே அதிர்ஷ்டம்தான். ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த பதிவு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு நான் நம்புகிறேங்க. எப்படின்னா நவ கிரகங்களில் அங்காரகன், பூமிக்காரகன், நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம்னு பேரெடுத்த செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானோட பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு இனி ஆரம்பமாயிட்டு போயிருதுங்க. மீனத்துக்கு உங்கள் கஷ்ட நஷ்டங்கள்லேருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு வழியை காட்டுறாருங்க. அதே சமயங்களில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க சொல்கிறாரு. அதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்ல நிலைக்கு வந்துடலாம். ஸோ அந்த வகையில் மீன ராசிக்கு பொற்காலம் அதிர்ஷ்டம் ஆரம்பமாயிருச்சுன்னே சொல்லலாங்க. ஆனால் இதோட இக்கு வச்சு சொல்கிறேங்க. என்னமா இக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ம சனி இருக்கிறதுனால ரெண்டு விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஓகேங்களா?
ஜோதிட சாஸ்திரப்படி இந்த நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம்னா செவ்வாய்ங்க. மீனத்திற்கு ஒரு நீதியை நிலைநாட்ட போகிறாரு. இப்போ செவ்வாய் பகவான்னா பெருசாக நமக்கு வந்து வெளியே தெரியறதில்ல. ஆனால் ஒருத்தரோட வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்க, சங்கடமான நிகழ்ச்சிகள் இருக்குது, எதிரியோடைய தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்குது, கொலை, கொள்ளை, வழக்கு, இந்த ஜெயிலுக்கு போகிறது, வண்டி வாகனத்தில் போகிறப்ப பிரச்சனை நடக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே செவ்வாய் பகவான் தான் காரணகர்த்தாவாக இருக்காருங்க. சைலண்ட் கில்லர்னே சொல்லலாம். அப்படியெல்லாம் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தாங்க இது இவர் தான். ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக தெரிஞ்சு போயிருதுங்க. அதே மாதிரி ராகு கேதுவும் வெளிப்படையாக தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் செவ்வாய் பகவானினோட பலம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அதிகம்னு தெரியுங்களா? இப்போவே மீனராசிக்கு இந்த கெட்டவன் நல்லவனா எந்த அளவுக்கு நல்லதோ அந்த மாதிரி தான் செவ்வாய் பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுமே. ஓகேங்களா? ஆனால் செவ்வாய் பகவானோட அமைப்பு என்ன தெரியுங்களா? சகோதர உறவை குறிக்க வருங்க. அதாவது உடன்பிறப்புகளோட உறவுகளை குறிக்கக்கூடியவர் தான் இந்த செவ்வாய் பகவான். ஸோ இதனால் இந்த பெயர்ச்சியின் காரணமாக நீங்கள் உடன்பிறப்புகள் கிட்ட ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன் இது நாள் வரைக்கும் அவங்களால பெருசாக எந்த ஒரு மாற்றமும் உங்களுக்கு கிடையாது. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா இப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கஷ்டத்துக்கு அவங்க தாங்க காரணகர்த்தாவாக இருப்பாங்க. இது வந்து மீன ராசிக்கு மறுக்கவே முடியாது. ஏதாவது ஒரு வகையில் அசிங்கப்படுத்தப்பட்டு, அவமானப்படுத்தப்பட்டு, ஒதுக்கப்பட்டு, ஏன் அவங்க கூட பிறந்தவங்களே உங்களை நிறைய இடங்கள்ல தப்பாக பேசியிருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இனி வரக்கூடிய நாட்கள்லையும் கவனமாக இருங்க. அதே மாதிரி உறவுகள் கிட்ட ரொம்பவும் கவனமாக இருக்குங்க. இது வந்து கூட பிறந்தவங்க கிட்ட மட்டும் இல்லைங்க, கூட பிறந்த உறவு மாதிரி இவங்க வந்து அண்ணன் முறை வேணும், இவங்க தம்பி முறை வேணும், அக்கா முறை வேணும், இந்த மாதிரி சொல்லுவீங்க இல்லையா? 1 விட்டு 2 விட்டு சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், இந்த மாதிரி சகோதர உறவுகளில் வரக்கூடிய யாராக இருந்தாலும் கவனமாக இருங்க. இதை தாண்டி மற்ற உறவுகள்கிட்டையுமே கவனமாக இருந்து தாங்க ஆகணும். ஏன்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது கெட்டதை செய்ய தான் போகிறாரு. அது வாய்ப்புகளை கொடுக்கறது, தொழிலில் முன்னேற்றி கொடுக்கறது, நீங்கள் நினச்சதை வந்து ஓரளவுக்கு சாதகமாக முடிச்சு கொடுக்கறது. ஆனால் உறவுகளில் வந்துட்டு சில சமயங்களில் உங்களுக்கு பாதகமாக்கி விட்டுருவாருங்க, பகையே கொண்டு வந்துடுவாங்க. அதனால தான் நான் வந்து கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கடந்த சில வருஷமாக அவமானத்தையும் எதிரிகளால் தொல்லையும் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இப்போ அந்த அவமானங்கள்ல இருந்து விடுபட போகிறீங்க. ஏன்னா 6ஆம் இடத்துக்கு செவ்வாய் போகிறாருங்க. அந்த 6ஆம் வீடு அப்படிங்கிறது சூரிய பகவானினோட இடம். அதாவது 6ஆம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல குருவோட போய் சேர்றாருங்க. இதனால் இனி வரக்கூடிய நாட்களில் கௌரவம் வந்து பாதுகாக்கப்படும். அதாவது உங்கள் மதிப்புக்கும் மரியாதைக்கும் எந்த ஒரு பங்கமுமே வராது. எதிரிகள் எல்லாமே அடங்கி போவாங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்துலேயும் புதிய உறவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வம்சம் விருத்தியாகும். பையன் இருந்தால் பேரன் பிறப்பாங்க, பேரன் இருந்தால் கொள்ளு பேரன் பிறப்பான். அற்புதமான யோகம் வந்து இருக்குங்க. இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். மேலும் உங்களுக்கான எதிர்ப்புகள் நீங்குது. தசமஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. 8ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால அலுவலகம் ரீதியாக உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகும், நன்மைகள் அதிகமாகும். இடமாற்றம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே கிடைக்கும். சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அந்த செலவுக்கு செவ்வாய் காரணமாக இருப்பாருங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்த தடுமாற்றங்கள் நீங்குது. அடுத்தது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே ரணரோண ரோகசான சத்ருஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்க்குறாரு. இதனால தோல் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா உடனே மருத்துவர்கிட்ட போய் சிகிச்சை எடுத்துக்கோங்க. ஆரோக்கியத்தால் ஏற்பட்ட குழப்பங்களும் நீங்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது மற்ற ராசிக்காரர்களை விட அதிகப்படியான அற்புதமான பலன்களை மீன ராசிக்கு தாங்க கிடச்சிருக்கு. இதோட ஜென்ம சனின்னு சொன்னேன் இல்லையா? உங்களுடைய குழந்தைகளோட செயல்பாடுகளில் மேன்மையை ஏற்படுத்தி உங்களுடைய கௌரவத்தை வந்து காப்பாற்றுவாங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜென்ம சனி இருக்கிறதுனால எது கிடைச்சாலும் சரி எச்சரிக்கையாக இருக்கணும். தைரியமான முடிவுகளை வந்து எடுக்கிறப்ப பல முறை யோசிங்க. அது சம்மந்தமாக சில பேர்கிட்ட ஆலோசனை கூட கேளுங்க. ஏன் வீட்டில் கூட இருக்கவங்க கிட்ட கூட கலந்து ஆலோசிச்சுக்கோங்க. ஏன்னா அது தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலை சார்ந்த விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் எந்த இடத்துல கவனமாக இருக்கணும், வீண் பேச்சுக்களை விரட்டணும், ரகசியங்களை பேசுகிறத தவிர்க்கணும். இந்த ரெண்டையும் தாண்டி பெருசாக எதையுமே நீங்கள் வந்து பாதுகாக்கணும்னு அவசியம் இல்லைங்க. சொத்து சேர்க்கைக்கு முயற்சி பண்ணுறீங்களா, அது நல்ல நேரம் தாங்க. ஆனால் உடன்பிறப்புகள் கிட்ட கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அவங்கக்கிட்ட வந்து நல்ல விதமாக நடந்துக்கோங்க. அவங்கள ஏதாவது இடக்கு முடக்காக பண்ணாலும் சரி பெருசாக அதுக்கு ரியாக்ஷன் பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பொறுமையாக இருங்க. நடக்கிறது நடக்கட்டும், பின்னாடி பார்த்துக்கலாங்கிற மாதிரி அவங்களே ஒரு இடத்துல வந்து முட்டி மோதி வந்து நிற்பாங்க. நான் செஞ்சது தப்பு தான்னு சொல்லிட்டு அன்னைக்கு பேசிக்கலாம். அதே மாதிரி இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது உறவுகளால் ஒரு சில விஷயங்களால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாதிப்பு கொடுக்குதே தவிர்த்து மற்றபடி எந்த ஒரு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பயிற்சி உங்களுக்கு இருக்க போகுதுங்க. இதை தாண்டி மீனராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சி தரக்கூடிய நல்ல விஷயங்களை கடகடன்னு சொல்லணுன்னா குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் நல்ல செய்திகளை பெறுவீங்க. தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். திருமணமாகாதவங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்குங்க. நல்ல வரன் உங்களை வந்து தேடிக்கிட்டு வரும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை சம்பளத்தோடு கிடைக்குங்க.
சிலருக்கு வந்து திடீர் நிதி ஆதாயங்கள் எல்லாமே கிடைக்க போகுது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்று தான், கூட பிறந்தவங்க, உடன்பிறப்புகள் இவங்க விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. வருமானத்தில் உயர்வு ஏற்படுது. கடன்களை அடைக்கிறதுக்கான முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்கிக்க போகிறீங்க. புதிய வேலை வந்து தொடங்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க உயர் அதிகாரிகள் கிட்டேருந்து பாராட்டுகளை பெறுவீங்க. சிலருக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசு தொடர்பான வேலைகளில் உங்களுக்கு இருந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது. அரசாங்க வேலை நிச்சயமாக கிடைக்குங்க. பணவரவு அதிகமாகுது. முன்னேற்றமான காலகட்டம். இதோட வேலை செய்கிறீங்களா, தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன செஞ்சாலும் சரிங்க, எந்த துறைகளில் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் நினச்ச மாதிரியே உயர்வை எட்டி பார்க்க போகிறீங்க. புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசியல் துறையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்துட்டு மேலிடத்துக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்க போகிறீங்க. எதை தொட்டாலும் லாபம், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறுதுப்பா. இப்படி அதிர்ஷ்டகரமான ஒரு ராசியாக மீன ராசி வலம் வர போகிறீங்க. சமுதாயத்தில் மதிப்பு, மரியாதை, புகழ் எல்லாமே வந்து அதிகரிக்க போகுது. அதே மாதிரி உங்களுடைய வேலை ஒன்று ஒன்றுமே திறம்பட செஞ்சு முடிக்க போகிறீங்க. மற்றவங்க எல்லாம் வந்து உங்களை பார்த்து பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. குறிப்பாக உறவுக்காரங்களால் உங்களை வந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரும் வளர்ச்சி பார்க்க போகிறீங்க. இந்த செவ்வாய் பயிற்சி வந்து கொடுக்க போகுதுங்க. ஸோ 100க்கு 99.9% செவ்வாய் பயிற்சி மீன ராசிக்கு சாதகம்தாங்க. இந்த பாயிண்ட்டு ஓகே. உங்களுக்கு உறவுகள் கிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் பண